இதுல எல்லாம் நாங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு முதல் வரைக்கும் இதுல எல்லாம் கட்டடங்கள் இருந்தது. ஆ
அப்போ ரொம்ப கஷ்டம்.
ஒன்பது வருஷம் நடத்துனீங்க. என்ன ஆக்கள் போகிற வார ஆக்கள் வேண்டவில்லை. இதில் ஒரு சிலை ஒன்று பாருங்க, தகரத்தால் மூடி கட்டப்பட்டிருக்குது. கரிகரனுக்கு அங்கே சொன்னான் முசுறு மாங்காய் பிடுங்க, அதை பிடுங்க, அதை இங்கே நிறைய மாங்காய் இருக்குது பிடுங்கலாம். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா சுவர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூணு. இப்போ பாரதி என்ன பிறந்த நாளுக்கு பாட்டி வைக்கிறார். இப்போ இடியப்பம் தான். ஹாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்களே எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இயக்கச்சியில் நிற்கிறோம். இந்த இயக்கச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ முகாம் மற்ற இயக்கச்சியில் சில சில பகுதிகள் இயக்கச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த காலையில் பதிவேற்ற போகிறேன். யாரும் சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழர் தாயத்துலேருந்து அதிகமான இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்படுது இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து. இந்த அரசாங்கம் இப்போ பார்த்தீங்கன்னா பலாலியில் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ஏக்கர் காணி வந்து விடுவிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. எந்த காலப்பகுதியில் விடுவிக்கப்படும் என்று தெரியலை. விடுவிச்சா அந்த மக்கள், பலாலி மக்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். காணொலியை திறந்து பாருங்க, மறக்காமல் உங்களோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இடத்தை பற்றி யாரும் தெரிஞ்சால் மறக்காமல் கருத்தை பதிவிடுங்க. காணொலியை திறந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இயக்கச்சி பிரதேசத்துக்கு தான் போய்க்கிறோம். இயக்கச்சி பிரதேசத்தை ஒரு சுற்றி ஒரு காணொலியாக பதிவேற்ற போகிறோம். அது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ முகாம் வந்து இந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறோம். அதாவது இராணுவம் வந்து அங்கேருந்து அந்த இடத்தை விட்டுட்டு வெளியேறி இருக்குது. அந்த இடத்தை தான் பிரதானமாக காட்டிக்கொண்டு அப்படியே இயக்கச்சியை பற்றி கொஞ்சம் காணொலியும் பதிவேற்ற போகிறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த இணையன் ரோட்டில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் வந்து ஒரு இனிய பயணமாக இருக்க வேணுமெண்டு. இயக்கச்சி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஒரு ஒரு நல்ல ஒரு பிரதேசம். மற்றது அங்கே நிறைய இடங்கள் பார்வைக்கு இருக்குது. அங்கே கோட்டை எல்லாம் இருக்குது இயக்கச்சியில். அப்போ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கரைகளில் ஃபுல்லாகவே தென்னை செய்கை வந்து அதிகமாக செய்து கொண்டிருக்கணும். இந்த தென்னங்கன்றுகள் வச்சிருக்கணும். இப்போ இதில் சொல்லணும்னு சொன்னால் இதில் வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த ஏனையன் ரோட்டில் பயணிக்கிற ஒவ்வொரு வாகன சாரதிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு தண்ணி பேப்பன் இருந்தது. அந்த தண்ணி பேப்பை வந்து இராணுவம் தான் தண்ணி அதில் வழங்கி கொண்டிருந்தது. அந்த இராணுவ முகாமில் இப்போ இல்லை. அந்த இராணுவ முகாம் தான் இராணுவம் ஃபுல்லாக அந்த இடத்துலேருந்து வெளியேறி இருக்கிறோம். அப்போ அந்த முகாமை காட்டிக்கொண்டு அப்படி இயக்கச்சியில் கொஞ்சம் கொஞ்சம் பிரதேசங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ இதுலேயும் ஒரு இராணுவ முகாம் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் இயக்கச்சிக்கு வந்துட்டோம். இயக்கச்சியில் இதில் அந்த இராணுவ முகாம் இருக்குது. அந்த இராணுவ முகாமுக்குலாம் போக போகிறோம். விட கை பக்கத்தில் இருக்கிற பாருங்க, இதான் அந்த இராணுவ முகாம்.
வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு ஆள் வருவார். இதில் உடும்பு ஒன்று நிற்கிது பாருங்க. இந்த இராணுவம் வந்து உடும்புகளுக்கு வந்து ஒன்றும் செய்யாது. அதால் வந்து இந்த உடும்புகள் வந்து இங்கே பழக்கப்பட்டிருக்குது போல இருக்குது. ஆக்களை கண்டும் பயப்படாமல் இருக்குது இந்த இடத்துல. இப்போ நாங்கள் இயக்கச்சி இப்போ நாங்கள் பயணத்தை பார்த்தீங்கன்னா இயக்கச்சி சந்திக்கு போய் கொண்டிருக்கோம். இந்த இயக்கச்சி சந்தி பார்த்தீங்கன்னா அதாவது கொழும்புலேருந்து வரணும்ன்ட்டு சொன்னால் ஒன்று சங்குப்பட்டியால் வரணும், இல்லாட்டி இயக்கச்சியால் தான் வரணும். இந்த ரெண்டு சந்தியும் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்தி. அதாவது பூநகரி சந்தியும் இயக்கச்சி சந்தியும். மற்ற இந்த இயக்கச்சி சந்தியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விபத்துகள் வந்து இடம்பெறுவது நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சந்தி தான் இந்த சந்தி. மிகவும் ஒரு ஆபத்தான வளைவு. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பாடசாலை வளைய முன்னாள்னு சொல்லி போட்டெல்லாம் போட்டு கிடக்குது. அந்த இங்கெல்லாம் தொடர்ந்து அபிவிருத்தியில் நடந்து கொண்டு இருக்குது. இந்த இயக்கச்சியில் இப்போ கடைகள் எல்லாம் அழுமி கொண்டு புது புது கட்டடங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போனோம்னா பார்த்தீங்கன்னா சுண்டிக்குளம் பறவைகள் சரணாலயத்துக்கு போகலாம். அதால் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கன்னா கண்டா வரைக்கும் போகலாமாம். அது இதால் போனால் ஆலிய வரைக்கும் போகலாம். அப்படியே நேராக போனால் ஆனரை போய் அப்படியே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பரந்தன் சந்தைக்கு போகலாம். இதில் வந்து நார்த் லங்கா ஃபேமிலி ஃபுட்டுன்னு சொல்லி இதில் ஒரு கொம்பனி ஒன்று இருக்குது. நான் கரிகரன் சொன்னான் வாடா அங்கேயே மாங்காய் பிடுங்கலாம்னு சொல்ல, இல்லை இல்லை இப்போ இதில் பிடுங்குவோம்னு சொல்லி இந்த இயக்கச்சி சந்தைக்கு, அதாவது பரந்தன்லேருந்து வரைக்கும் இயக்க சந்தை இயக்கச்சிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு சந்தைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு மாங்காய் இருக்குது. அதில் போய் பிடுங்குறான். காணிக்காரர் கண்டாண்டே விழுப்பினம். ஆனால் மாங்காய் விழுத்தையில ஆ விழுத்தி போட்டான் போல எனக்கு. வெட்டியோ ஜெயிச்சிட்டியோ ஜெயிச்சிட்டியோ? ஆ மாங்காய் ஜெயிச்சிட்டான். இப்போ பாரதி என்ன வந்துட்டார், சாப்பிட்டு போவோம், பசிக்குது. என்னம்மா பிறந்த நாள் பாட்டியை வையுங்க.
ஒரு மாதம் தான் பிறந்த நாள்.
ஆ போனோமா பிறந்த நாளுக்கு பாட்டி வைக்கல?
ஏ
போனோமா பிறந்த நாள்டே?
நான் பிறக்கவே இல்லைன்னா பிறகு
போனோமா பிறந்த நாளில் பாட்டி வைங்க. சரி வாங்க வாங்க. சரி கறி எடு, சாப்பிட்டு போவோம். இப்போ பாரதி என்ன இந்த பிறந்த நாளுக்கு பாட்டி வைக்கிறார். இப்போ இடியப்பம் தான் இங்கே இருக்குது.
இங்கே Ranjith தான் விளையாட கொடுக்குற போல.
இப்போ இடியப்பம் தான் இங்கே இருக்குது. பரோட்டாவும் இல்லை புட்டும் இல்லை. கரிகரன் புட்டு கட்டவர், புட்டு கிடைக்காதன்ட்டுட்டு அதால் என்ன மன வருத்தத்தோட இடியப்பத்தை சிக்க எடுத்து சாப்பிட போகிறோம். அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அங்கே நிலப்பறையிலையும் கொஞ்சம் பொறுத்து கொண்டு. கரிகரன் பார்த்தீங்கன்னா பாரதி என்ன சாப்பாடு பண்ணி கொடுத்த உடனே பாரதி என்ன இந்த பக்கம் தாவிட்டான் என்ன விட்டுட்டு. பட் கரிகரன் நான் மறக்க மாட்டேன்.
நாங்கள் இப்போ இந்த இயக்கச்சியில் வந்து நாங்கள் இப்போ இதில் சோழன் வித்தவேல் வேண்டும் தான் இதில் அம்மா வந்து கருவாட்டு கடை போட்டு ஒன்பது வருஷம் நடத்தி கொண்டிருக்கிறாவாம். இந்த வழியில் போகிறவர் இருந்தாங்கன்னா இந்த அம்மாட்ட வந்து முடிஞ்ச உங்களுக்கு கருவாடுகள் வேண்ட விருப்பம்ண்டா இந்த அம்மாட்ட வந்து கருவாடு வேண்டலாம். நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து கருவாடுகள் இருக்குது. அதாவது சாலை, நெத்தலி, எல்லா கருவாடு, கட்டாப்பாறை, திருக்க எல்லா கருவாடும் அம்மா வச்சிருந்து விற்கிறா. முடிஞ்சால் நீங்கள் வேண்டி அவருக்கு உதவி என்ன செய்து விடுங்கோ.
சூட சூட இருநூறு.
நல்ல எல்லாம் நல்ல கருவாடா சூப்பர். இங்கே நெத்தலி எல்லாம் மலிவு.
அம்மா எவ்வளோ காலமாக அப்போ இங்கே இந்த கருவாடு கடை நடத்துறீங்க? ஆ,
அப்போ ரொம்ப கஷ்டம்.
ஒன்பது வருஷமாக நடத்துறீங்க. என்னம்மா ஆக்கள் போகிற வார ஆக்கள் வேண்டுறவில்லோ?
இதில் வந்து அம்மா வந்து
ஆ சரி. இந்த கருவாடுகள் மட்டும்தானோ? இந்த சோழனும் கருவாடுகளும் இல்லை வேறு இந்த புழுக்கொடியெல்லாம் கொடுக்குறீங்களோ?
எல்லாம்
இது சொந்த இடம் அம்மாக்கு இதானோ, இயக்கச்சி தானோ?
நானும் கொஞ்சம் மட்டக்குள்ள போய் அவரு கிணற்று.
ஆ, அப்போ இப்போ இங்கே இருக்கிறீங்க வியாபாரத்துக்காக?
இல்லை இல்லை, நாங்கள் வந்த பதினாலு வயது
அப்போ அப்போ இப்போ இந்த இப்போ இப்போ இருக்கிறது இங்கேயே இல்லை கிளிநொச்சிலையோ?
இங்கே தான் அஞ்சு அஞ்சு.
ஆ சரி, அதான் கேட்டேன்.
உங்களுக்கு தெரியும் இந்த வயசான நேரம்
பாரதி என்ன தண்டை வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான ரெண்டு கருவாடு வேண்டார்.
அப்படியா எது சொன்னீங்க? இருநூறு.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இந்த இராணுவ முகாமுக்குள்ளே போகிறோம். இராணுவ முகாம் எப்படி இருந்தது, இது என்ன மாதிரி என்று காட்ட போகிறோம். மண் அண்டத்தில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா மறைக்குது. இங்கே கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை ஒன்று மூடப்பட்டு கிடக்குது. இதில் ஒரு சிலை ஒன்று பாருங்க, தகரத்தால் மூடி கட்டப்பட்டிருக்குது.
அட இதில் விட்டு
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முதலே விடுவிக்கப்படுதுன்னு சொல்லி நாங்கள் வந்து நாங்கள் அப்போ சொன்னது இல்லை, நாங்கள் எல்லாம் இங்கே இந்த சாமான்கள் எடுத்துகிட்டு தான் விடுவோம்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு இருபது நாட்களுக்கு முதல் வந்து அறிவித்தல் கொடுத்துருக்கு, இந்த முற்று இந்த இராணுவ முகாம்லேருந்து முற்று முற்றிலும் இராணுவம் வெளியேறிட்டேன்னு சொல்லி இது வந்து மத வழிபாடு தலம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புது தண்ணி டேங்க், அதாவது ஆயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் வந்து அப்படியே இந்த இடத்துல கிடக்குது. இராணுவம் எடுத்து செல்லவில்லை, அப்படி கிடக்கு இந்த இடத்துல. கரிகரனுக்கு அங்கே சொன்னான் முசுறு மாங்காய் பிடுங்க, அதை பிடுங்க, அதை இங்கே நிறைய மாங்காய் இருக்குது பிடுங்கலாம்னா கேட்கல. இங்கே வந்து பார்த்தா ஐயோ இவ்வளோ மாங்காய் இருக்குதான்னு சொல்கிறான். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து மிகவும் வந்து ஒரு பாதுகாப்பான இடமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த இடம் இயக்கச்சியை பற்றி உங்களுக்கு வடிவாக தெரிஞ்சால் கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த இராணுவ முகாமை பற்றி தெரிஞ்சிருந்தா இயக்கச்சி சந்தையிலேருந்து குறைஞ்சது ஒரு அஞ்சூறு மீட்டருக்குள்ளே இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா முந்திரிய மரங்கள் நிற்கிது. இந்த அதாவது பல அந்த பிரதேசத்தில் அந்த மண்ணுக்கு வந்து முந்திரிய வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இராணுவம் வந்து விளையாடுறதுக்காக நெட்பால் வந்து இந்த இடத்துல அமைச்சிருக்கணும். இங்கே பாருங்க, ரெண்டு கஜு பழம் கிடக்குது. இது வந்து பிடுங்கலாம், பழுத்துட்டு வாங்கி கிடக்குது. வேறு என்ன பேசுகிற என்ன தான் வந்து காட்டினவரா நீ பிடுங்கிட்டியா தானே பிடுங்கலேண்டு. இப்போ இது பா இது இப்போ அரிச்சு கிடக்குது. இப்போ நான் பிடிச்சிட்டு போனால் வேறு பழங்கள் சாப்பிட்ரும். இதில் எல்லாம் நாங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு முதல் வரைக்கும் இதில் எல்லாம் கட்டடங்கள் இருந்தது. இராணுவம் உடைச்சி உடைச்சி ஏற்றி கொண்டு இருந்தது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, அப்படி உடைச்சிட்டு கட்டுறதுன்னு அந்த இடிபாடுகள் மட்டும் கிடக்குது. மற்ற இதில் பெட்டிகள் இருக்குது. அதே மாதிரி அந்த உடுப்புகளோ இல்லாட்டி இராணுவ தளபாடங்களோ வைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பெட்டியெல்லாம் கிடக்குது. இது எத்தனை ஏக்கர் வருமான வடிவாக தெரியலை. இந்த காணி உரிமையாளர்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு கருத்தை பதிவிடுங்கள். இதால் எல்லாம் இது வந்து மண் நில மட்டத்தில் அவையில் வந்து இந்த கடற்கரை மண் மாதிரி கிடக்குது. இதில் ஊரியில் இருக்கு கடற்கரை மண்ணை கொண்டு அந்த களிமண் வந்து அந்த கடற்கரை சுதி என்று சொல்கிறது, அந்த சுதியை வந்து இந்த இடத்துல அடிச்சிருக்கிறோம். எந்தெந்த வாகனங்கள் போய் வரத்துக்கு புதைக்காமல் இருக்கிறதுக்காக. இதில் எல்லாம் கட்டடங்கள் இருந்து உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இராணுவ முகாமுக்கு யாரோ வித்தக்காரர் வந்து இந்த மாங்காயை ரெண்டாக வெட்டி போட்டு போயிருக்கீங்க பாருங்க. ஒன்றுக்கும் பெரிய சமையலாம் நல்ல மாங்காய் இருக்குது, போய்க்க பிடிங்கன்னு தான் சரி. இங்கே எல்லாம் இந்த கட்டடங்கள் எல்லாம் உடைச்சி உடைச்சி த அந்த தூணுகளும் உடபாடுகளும் மட்டும்தான் இருக்குது. இந்த புதிய அரசாங்கம் வந்ததில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்யணும். அதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக வந்து இந்த நாட்டை அநியாயப்படுத்துகிற போதைப் பொருள், அந்த போதைப் பொருளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு பாரிய நடவடிக்கை எடுத்து மிகப்பெரிய மாஃபியாக்களை எல்லாம் பிடிச்சி இப்போ உள்ளே அடைச்சி கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னும் பழைய சில சில விஷயங்கள் செய்கிறதுக்காக இருக்கணுமா. இப்போ நாவல் பழம் இருக்குது இங்கே. பாரதி அன்னைக்கு நாவல் பழம் பிடிக்கும், கரிகரனுக்கு நாவல் பழம் பிடிக்கும். இப்போ கூப்பிடுவோம், கூப்பிட்டு கரிகரனை ஏற்றி போட்டு பிடுங்குவோம். இது ஒரு சின்ன ஒரு நாவல் காடனே சொல்லலாம். ஓ, கரியரன், நீ நாவல் பழம் கேட்டீங்களே பார், உனக்கு நாவல் காட்டியே நான் கொண்டு வந்து விட்டுட்டேன். பிடிங்கிச்சா அப்படின்னு கசப்பழம் நல்லா இருக்குது.
காஜு எங்க எல்லாம் இங்கே கிடந்துச்சா?
ம் ஓ அந்த முன்னு மரத்தில் பிடிங்கினாங்க ஏறி சாப்பிடு, நாவல் பழம் நல்லா இருக்கு. நான் சுற்றி வீடியோ எடுத்துக்கொண்டு வரேன். பார்த்து போய் இந்த மாட்டை பிடிச்சி சாப்பிட்றாத. இதுலலாம் பாருங்கோ, இந்த கிடங்குகள் கிண்டிருக்கிறோம். சில வழியில் இதாவது தாட்டு வச்சு இதை கிண்டி எடுக்க வந்துச்சுன்னா இல்லை மண் அள்ளுறதுக்கு கிண்டி பார்த்துருக்கோம்னு தெரியலை, என்ன ரீசன் வடிவா தெரியலை. ஃபுல்லாகவே நாலு நாள் இணலாக கிடக்கு, அங்கால வெயிலுக்கு போக அலுப்பு பஞ்சியாக கிடக்குது. அப்படி இப்படி நிற்போம்னு பார்த்தேன் நான். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே கிடங்கெல்லாம் தோண்டி எடுத்துக்க. அதே மாதிரி இராணுவம் போன பிறகு பொதுமக்கள் வந்து தோண்டி எடுத்துச்சுனமோ, அப்படி இல்லாட்டி இராணுவமே தோண்டிச்சோ என்னன்னு தெரியல. இது ஃபுல்லாகவே பாருங்கள் கிடங்கெல்லாம் எடுத்திருக்கணும். இங்கே வந்து கிடங்கு எடுக்கிறதும் ஒரு சிம்பிள், மண்ணில் தானே. இப்போ எங்கண்ட இடங்கள் மாதிரி களிமண்ணும் இல்லை, மற்றது கல்லும் இல்லை. வேலியில் தகரங்கள் எல்லாம் அப்படியே கிடக்குது. பாரதி என்ன தூர இடம் போயிட்டு வரார். முதல்லாம் அப்படி உடைஞ்சு இன்னும் அந்த இரும்புக்காரர் வந்து இதில் பார்க்கல போலோட. இரும்புக்காரர் பார்த்தா இதை உடைச்சி அந்த கம்பியில் அடிப்பினா. அங்கால வந்து பொதுமக்களோட காணி இருக்குது, வீடு இருக்குது. அதுக்கு இங்கால இராணுவத்தின் கேம்ப் இருந்திருக்குது. என்னம்மா கனவரமாக இங்கே போகணும்? ஆ நாங்கள் இப்படி இதனால் போகிறோம். இதெல்லாம் கிடங்கள் எடுத்து கிடக்கு பாருங்கள். இராணுவம் இங்கேருந்து போனது பிறகு ஆக பொதுமக்கள் வந்து எடுத்துருக்கணுமா, இல்லாட்டி இராணுவமே கண்டி பார்த்துருக்கோம். ஆனால் இராணுவம் இவ்வளோ காலம் கண்டி பார்க்காம போகிற நேரத்தில் கண்டி பார்க்கணும்னு தெரியலை. இதெல்லாம் கற்றங்கள் இருந்து உடைச்சிருக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரந்தன் சந்தையில் இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு முதல் வந்து ஒரு இராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டது. அது வந்து இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முதல் தான் பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டது. அந்த காணியும் காட்டுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அப்படி கல இப்போ காணிகள் வந்து பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதெல்லாம் டிராக்டர்கள் போய் வந்த பாதை என்று நினைக்கிறேன். இது அரச காணியோ இல்லை பொதுமக்கள் காணியோன்னு தெரியலை. சில வேளை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக காணியாகவும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுண்டா இதுக்குள்ள எல்லாம் இந்த கசு மரங்கள் வச்சிருக்க மாட்டேன் ஃபாரஸ்ட். இது அநேகமாக பொதுமக்கள் காணின்னு தான் நான் நினைக்கிறேன். என்றால் ஃபுல்லாகவே கசு மரங்கள் இருக்குது.
இதுல எல்லாம் மூடு பங்கர் இருந்துச்சுதோ இல்லாட்டி மண் வட்டி எடுத்துச்சுனோம்னு தெரியலை. இதில் பெரிய கிடங்கள் இருக்கு, எல்லாம் நம்ம மூடுபட்டு கொண்டு வருது. இங்கே முயலோடு முயலோடுது, இங்கே பாரதி நீங்கள் முயலோடுது, முயலோடு பறக்குது. பாரதி என்ன பார்த்தீங்கன்னா இந்த இந்த விலங்குகளையெல்லாம் கலைக்கிறார் வந்து ரெண்டு. ஏன் இந்த விலங்குகளை கலைக்கிறீங்கள் பாவங்களை? தொல்லை பண்ணாதீங்க அதுகளுக்கு. இங்கே இதில் வந்து இப்போ இந்த மழை பெய்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பனம்பழங்கள் விழுந்ததெல்லாம் முளைக்க விழுக்கிட்டு பூரான் இப்போ கத்தியோட வந்தால் பூரான் பிடிச்சா. பாரதி என்ன கத்தி கொண்டு வந்தீங்களோ? பூரான் பிடிச்சாப்பிடலாம். பூரான் பூரான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கணக்கு சாப்பிட்டா வயிற்றும் குத்தும். இந்த இதெல்லாம் கட்டடங்கள் இருக்குது. கட்டுறதுன்னா கூரையில் ஒன்றும் இல்லை, கீழ் தளங்கள் இருக்குது. இப்போ வந்து கூரையை போட்டுட்டு இதில் வீட்டு உரிமையாளர்கள் இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி நீளங்களோட எல்லாம் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக இவங்க சோழ வனமாக தான் இருக்குது. இது வந்து அதுக்கு முதல் பொதுமக்கள் தானோ வந்து தெரியாமல் இருக்குது. பொதுமக்கள் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். இதில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்க. வந்தால் ஆக்களை கட்டுற இருக்குது. நீ என்ன வீடு முன்னுக்கு பந்தியில் இறக்கி இருக்கலாம். பாரதி என்னைய கேட்டேன்னா அவரும் சொல்கிறது எனக்கு தெரியாதுண்டு. ஆனால் இது வரைக்கும் நான் இதுக்குள்ள ஒரு கிணறையும் பார்க்கல. இப்போ கிணறு இருந்தால் நெக்கலாம் வந்து அநேகமாக பொதுமக்களுடையா இருக்குமென்னு சொல்லி எல்லாம் சுவர்கள் அப்படியே விட்டுட்டு போயிருந்தால் இந்த பொதுமக்கள் வந்து இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இராணுவத்தின் கப்பெல்லாம் இருக்குது. என்ன உடச்சு கல்லுகள் தட்டி தட்டி கலட்டி எடுத்துக்கிட்டு போயிருக்கோம்னு நினைக்கிறேன். இதில் மீன் தொட்டி ஒன்று இருந்து அதுக்குள்ள இப்போ தண்ணி நிற்கிது. இல்லை ஒரு ரூம் ரூமாக இருக்குது. அநேகமாக கொமாண்டஸ் மாதிரி அப்படி யாரும் வந்து இருக்கிற வேலை நினைக்கிறேன். இது என்ன மூங்கில் காடு? நல்ல ஒரு ஆள் நல்ல பாட்டு. என்ன அதால அந்த முயல் ஓடி இருக்கு நீங்கள் பாட்டு படித்ததால்.
இந்த குரலை கேட்டால் உடனே
அதான் இந்த குரலுக்கு தான் அந்த மாடு இது முயல் தப்பிச்சு ஓடி இருக்கு, என்ன விட்டுருங்கடா சாமி என்று. இப்போ நாங்கள் இதுக்குள்ளால எப்படி நுழைஞ்சு போய் கொண்டிருக்கிறோம். இது இந்த கிடங்கள் பொதுமக்கள் எடுத்துல இல்லை இராணுவம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ? அந்த கிடங்கள் பார்த்தீங்களா, அந்த கிண்டி கிண்டி பார்த்து கிடக்குது. சில யாரும் முதல் இந்த காணிக்கை இருந்தாக்கள் யாரும் இடம்பெயர்வு காலப்பகுதியில் இந்த காணிக்கை இருந்தாக்கள் சில வழியில் வந்து பார்த்துருச்சிட்டமோ என்னென்னு தெரியலை.
இதெல்லாம் கட்டடங்கள் அப்படி இருக்குது. இது தனியார் காணி என்றால் சந்தோஷமாக இருக்கும். சில வீட்டு உரிமையாளர், அந்த காணி உரிமையாளர்களுக்கு இந்த கட்டடங்கள் இருக்குது. சில வேளையில் அவையில்ட்ட இதை விட பெரிய கட்டடம் கூட இருக்கலாம், இருந்திருக்கலாம் முதல் இந்த இடத்துல. இதெல்லாம் பாருங்க, உடைச்சி பக்கவால் இடிச்சு அள்ளி கிடக்குது. இப்போ நாங்கள் இந்தியாவில் வந்துட்டோம். இந்தியாவிலையும் ஒரு சின்ன கோயில் ஒன்று வச்சிருக்கோம். எப்படியும் பத்து ஏக்கர் அப்படி வருமென்னு தான் நினைக்கிறேன் பெரும்பாலும். ஆனால் இந்த பகுதியிலெல்லாம் தண்ணி வந்து நல்ல தண்ணி, நிலத்தடி நீர் வந்து நல்ல என்னென்னு சொல்கிறது, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணிமாக இருக்கும். ஆனால் குடித்தா விடாதீராது. குடிக்க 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 வயிறு நிரம்பும் விடாதீராது. இதில் பெரிய கட்டடம் இருந்திருக்கு, எல்லாம் உடைச்சி கிளறி சில இடங்கள் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த கட்டடங்கள் எல்லாம் இதெல்லாம் கிளறி இருக்க மாட்டேன்னா இதுகள் இருக்குமே தளங்கள் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருப்பேன். ஆனால் இதெல்லாம் கிளறி எடுத்து கிடக்கு. இதெல்லாம் இங்கே உங்கள் டிப்பரால் என்ன பெக்கோவால் எல்லாம் கிளறி போட்டு ஏற்றி இருக்கணும் போல கிடக்குது. இதில் பாருங்க, எந்த பெரிய ஒரு தண்ணி டேங்க் இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. தண்ணி டேங்கை பாருங்க, பாரதினே வந்து எந்த பெரிய தண்ணி டேங்க் உண்டு. இது குளியல் அறையல் இருக்குன்னு நினைக்கிறேன். ராணுவத்தின் தண்ணி டேங்கு மேலே இலையல் விழக்கூடாது மூடியெல்லாம் அடித்து வச்சிருக்கிறேன். எல்லாம் இந்த அரசாங்கம் மாறினது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இந்த பொதுமக்கள் காணிகள் பொதுமக்கள் கிடைக்குது. இது வந்து இராணுவம் படுக்கிற இடம்னு நினைக்கிறீங்க. இதில் தலானிகள் இருக்கு. அதே மாதிரி இதில் இராணுவம் படுக்கிறது இதே இடம் போல தான் அங்காலே இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த இடமெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று வச்சுருந்துருக்கணும். இப்போ அதில் இருந்த சிலையை கொண்டு போயிட்டோம். இந்தியாவில் அவங்க இந்த புக்குகள் எல்லாம் போட்டு எரிக்காமல் போயிருக்காமல் இல்லை எரிச்சிருக்காமல் தெரியல. இதில் பாருங்க, பணம் கூடல் ஒன்று இருக்குது. இந்த பணங்கூடலுக்கெல்லாம் போய் முதல்ல நாங்கள் ஒளிச்சு பிடிச்சி விளையாடுனாங்க இப்படி எங்கள் ஊருக்கு. இல்லாமல் இந்த புக்குகள் தண்ணி போத்தல் எல்லாம் இருக்குது, பெல்ட்டுகள் இருக்குது, எல்லாமே புக்குகள் அப்படியே போட்டுட்டு போக அப்படி இல்லை மழைக்கு நனைஞ்சு எல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிட்டுது.
இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட வீடுகள் இருக்குது. இங்கே கூட்டுக்கா கோழியோ இல்லை ஏதாவது பறவையோ ஏதோ வளர்த்துருங்க பிள்ளை. ஒரு கூடு ஒன்று இருக்குது இதில். இந்த இதில் கிண்டி போட்ட அந்த போஸ்ட்டில் தான் தூணுகள் போட்டிருக்கோம். அதெல்லாம் கிண்டி கிண்டி வெளியில் எடுத்துருக்கணும். இப்போ இதில் ஏதோ பறவைகள் வளர்த்த கூடு ஒன்று இருக்குது. இதை பறவை இதை வளர்த்துருக்கணும். நம்ம கோழி போல தான் கிடக்கு. உமியெல்லாம் போட்டிருக்கணும். கோழியெல்லாம் வளர்த்துருக்கணும். ஆ கூடு கிடக்குது. ஆ ஏன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மரக்கண்டுகள் இங்கே வைப்பதற்காக இந்த இடத்துல வச்சிருக்கணும். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு போக அதெல்லாம் பட்டுட்டுது. இதுக்கு பசலையெல்லாம் தாட்டிருக்கணும். இந்த கேம்புக்குள்ளே தென்னைகளுக்கு பசலையெல்லாம் தாட்டு எல்லாம் இருக்கணும். அநேகமாக இந்த இடத்த விட்டு தாங்கள் போக மாட்டேன்ற மாதிரி தான் இருந்திருக்கேன் போல. இந்த அரசாங்கம் வந்து இப்போ மக்கள் காணி மக்கள்கிட்ட ஒப்படைக்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த காணிகளை விடுவிக்க சொல்லணும்னா அதில் விட்டுட்டு போயிட்டோம்னு தான் நினைக்கிறேன். இதுல நாவல் பழம் கீழேயே காய்ச்சி தொங்குது. பாரதியா, நீங்கள் நாவல் பழம் காய்ச்சி தொங்குது பிடிங்கலையோ? நாவல் பழம் மாதுளம் பழம் மட்டும் இல்லை, இங்கே இடி மின்னலெல்லாம் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீ இந்த தென்னைக்கு மேலே விழுந்துருக்குது உங்க பட்டுட்டு.
சென்னையில் விழுந்துருக்கா?
இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி வந்து நிறைவு செய்கிறேன். இந்த இராணுவ முகாமிட்ட காணொலி இதோட நிறைவு செய்கிறேன். இப்படியே காணொலி தொடர்ந்து பாருங்கோ. இயக்கச்சின்னா கொஞ்சம் இடங்கள் உங்களுக்கு காட்டுறேன். இதில் இராணுவத்தின் சப்பாத்துகள், மற்ற ஏதாவது சீருடையல், இந்த பெல்ட்டுகள் எல்லாம் இந்த இடத்துல கொட்டப்பட்டு கிடக்குது. மறக்காமல் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் காணொலியை பார்க்குறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஆதரவு தந்தால் தான் நான் அடுத்தடுத்த காணொலி போட உங்களுக்கு வரும். மறக்காமல் காணொலியை தொடர்ந்து பாருங்க. நான் ஒரு ஒரு ஊராகவும் போய் போய் வீடியோ போடுவேன். அந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட ஊரையும் போடணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காமல் கொமெண்டில் போடுங்க, எந்த ஊரை போடணும்னு சொல்லி அந்த ஊரையும் எடுத்து போடுவேன். இதிலெல்லாம் புதையல் தோண்டி பார்த்துருக்கீங்க நம்மளோட நடக்குது. மறக்காமல் இந்த காணி உரிமையாளர்களுக்கு இந்த காணொலியில் ஷேர் பண்ணுங்க. நான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை சந்திலேருந்து இது இந்த ரோட்டில் வந்து மேதர் பண்ணை என்று சொல்லி ராவண பவனமல்லன்னு சொல்லி இந்த பண்ணையல்மா இருக்குது, ஒருங்கிணைந்த பண்ணையல்மா இருக்குது இந்த ரோட்டில். அப்போ இந்த ரோட்டால் போய் தான் நாங்கள் அப்படி கொஞ்சம் தூரம் தள்ளி போக கோட்டை ஒன்று இருக்குதாம். அந்த கோட்டையை தான் நம்ம பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
இது ராவண பானம்னு சொல்லி இந்த நான் காணொலி வந்து பதிவேற்றினான். இதுக்கும் ஒரு ஒருங்கிணைத்த பண்ணதான். இது ஒரு பழங்காலத்து தேரம் ஒன்று வச்சிருக்கிறேன். இந்த ரோட்டில் வரைக்கலாம் பாருங்க. இதில் பெரிய ஒரு மேல்மாடி வீடு ஒன்று காட்டியிருக்கேன். புது வீடு அழகா இருக்குது பாருங்க. சாம்புகளை பெயிண்ட் அடிச்சு இயக்கச்சியில எல்லாம் இந்த தென்னந்தோட்டங்கள் வச்சு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த காணி எல்லாம் நல்லா அழகா இருக்குது. இப்போ இந்த மழை காலம் மண்டபடியால் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நெற்செய்கைகள் செய்கிற அந்த காணிகளுக்கு வரம்புகளை பார்த்தீங்கன்னா நல்லா உயர்த்தி வச்சிருக்கிறேன். அதேமாதிரி தண்ணியை அதிகம் சேமிப்பதற்காக இந்த வரம்புகளை பெருசாக உயர்த்தி இருக்கிறேன். சில காணிகளுக்கு தண்ணி நிற்குது, சில காணிகளுக்கு தண்ணி இல்லை. இந்த வீதியால் நீங்கள் பயணித்த உறவுகள் இருந்தால் ஒரு கொமெண்ட் பண்ணுங்க. இதால் இப்படியே போனாலும் கண்டாவளைக்கு இப்போ ஏற்றுமாம் இந்த வீதி வந்து. ஆனால் மழை காலத்தில் பயணிக்க முடியாத மேலே தண்ணி நிற்கும்ன்ற மாதிரி கூறினவையல். இப்போ இந்த கோட்டைக்குள்ளே கொண்டே காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ சிதைவடைஞ்சிட்டு அதே மாதிரி பெரிய கோட்டையாக இருந்திருக்குமோ இல்லாட்டி சின்னனாக இருந்திருக்குமோன்ட்டு தெரியலை. இப்பெல்லாம் சிதைவடைஞ்சு இதெல்லாம் மண்ணுகளால் மூடப்பட்ட மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்குது. இதெல்லாம் அந்த சிதைவடைஞ்சிருக்குது. இதில் இராணுவம் இருந்திருக்கு நினைக்கிறேன். இந்த இராணுவ மண்முட்டையில் கட்டின அடையங்கள் இருக்குது. இது ஃபுல்லாகவே அந்த பெரிய ஒரு கோட்டை. அதே மாதிரி இந்த வீதியால் வந்து பயணம் செய்வதற்கு தங்கி தங்க அதாவது இப்போ கன நேரமானா தங்கி நின்று போகிறதுக்காகத்தான் இந்த கோட்டை கட்டியிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அப்படியே அவையெல்லாம் போனதுக்கு பிறகு இந்த கோட்டையில் எல்லாம் உடைஞ்சு இப்போ சிதவடைஞ்சு இருக்குது. இது ஒரு சின்னதாக தான் இருக்குது. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா சுவர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி இல்லை நாலு அடி அகலம் பெருமென்னு நினைக்கிறேன். பின்னாலே அந்த உடைஞ்ச சிதலங்கள் மட்டும்தான் இருக்குது, அந்த பாகங்கள்.